இனிய உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று அதிகாலை நான்கு மூ நான்கு பதினைந்துக்கு மன்னார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட தாயும் சேயும், அதாவது தாயும் சேயும் என்றதை விட ஒரு கர்ப்பிணி தாய் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்ட போது அங்கு மருத்துவ தவறுகள் காரணமாக அந்த தாயும் சேயும் இறந்துள்ளார்கள். அந்த இறந்ததற்கு எதிராக மக்கள் மன்னாரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அங்கு நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயுதப்படையினர் எல்லாம் குவிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து செய்திகள் கிடைக்கின்றன. அங்கு பொதுமக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து கொண்டு கிளர்ந்தெழுந்து கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவமனைக்கு எதிரான கோஷங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மருத்துவமனையில் நடக்கின்ற அனைத்து தவறுக்கும் மருத்துவமனையின் நிறைவேற்று ப பணிப்பாளர் அங்கே அதாவது எம்எஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆசாத் என்பவரே காரணம் என்று சொல்லி இங்கு மக்கள் கரகோஷங்களையும் மக்கள் ஆக்ரோஷமான குரல்களை எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு இதற்கு எதிராக மக்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு இதற்கு இதற்கிடையில் அந்த இறந்த தாயின் தாயினதும் சேயினதும் உடல்களை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு சென்று போஸ்ட்மார்ட்டம், அதாவது உடற்பரிசோதனை, உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை விட்டதன் அடிப்படையில் மருத்துவமனைக்கு சொந்தமில்லாத பட்டாரக பொலிரோண்ட வாகனத்தில் எடுத்துச் சென்றதாகவும், அந்த எடுத்துச் சென்றதில் கூட பல தவறுகள் காணப்பட்டிருக்கிறதாகவும், அதாவது பா அந்த உடல்களை தாய் சேய் உடல்களை எடுத்து சென்ற போது அந்த அவர்களுக்குரிய மருத்துவ சிகிச்சை அளித்த டிக்கெட்டை எடுத்துச் செல்லவில்லை என்று சொல்லியும், இதனை கண்டுபிடித்த மக்கள் இன்று காலை மீண்டும் மருத்துவமனையினரிடம் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பிய பின்னர் அதன் பின்னர் தான் அவசர அவசரமாக அந்த டிக்கெட்டை தேடி எடுத்துக்கொண்டு ஆம்புலன்ஸில் எடுத்துக்கொண்டு செல்வதாகவும் அங்கு இந்த மக்கள் குறைகள் குற்றங்களை கண் குறைகள் குற்றங்களை கூறுகின்றனர். இது எப்படியோ ஒரு ஒரு உடல்களை கொண்டு செல்வதற்கு தகுதியற்ற ஒரு ஆம்புலன்ஸ், ஆனால் டிக்கெட்டை கொண்டு செல்வதற்கு தகுதியுடையதாக இருக்கிறது என்பது அங்கே மக்களுடைய மக்களுடைய ஆதங்கம். ஏன் அந்த மருத்துவமனை மருத்துவமனையிலிருந்து ஒரு இறந்த உடலை எடுத்து சென்று பரிசோதனை, அதாவது உடற்கூற்று பரிசோதனை செய்கின்ற போது அதற்குரிய முறைகள் கையாளப்படவில்லை என்று சொல்லியும், அந்த உடல்களை எடுத்துச் செல்கின்ற போது அவர்களுக்குரிய டிக்கெட்டுகளை எடுத்துச் செல்ல வேண்டும், அது கொண்டு செல்லப்படாத பட்சத்தில் யாழ்ப்பாணத்தில் அந்த உடற்கூற்று பரிசோதனை செய்ய முடியாமல் மருத்துவர்கள் காத்து கொண்டிருப்பதாகவும், இன்று காலை அவற்றை எடுத்து அவசரமாக கொண்டு செல்வதாகவும் இங்குள்ள மன்னார் மாவட்டத்திற்குரிய குறைகள் நிருபர் ஒருவர் அந்த குறைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு ஒரு மருத்துவமனையில் என்ன நடக்கிறது, அங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள், உண்மையில் அந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவர்கள் மக்களுக்கு மானசீகமாக மனிதாபிமான அடிப்படையில் தாங்கள் வாங்குகின்ற அந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி கடமைகளை செய்கின்றார்களா என்பது சந்தேகத்துக்குரியதான விடயங்களாக காணப்படுகின்றது.
எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால், எமது காணொலிக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்வையாளராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி ஆக்கபூர்வமான க அருகில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி உங்களுக்குரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த பெல் பட்டனை தட்டுகின்ற போதுதான் நீங்கள் அந்த காணொலி நாங்கள் அடிக்கடி விடுகின்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து நாங்கள் காணொலிக்கு செல்வோம்.
அனுப்பப்படவில்லை. அது அவசர அவசரமாக விடிய காலையில ஆம்புலன்ஸ் ஊடாக நாங்கள் கேட்டதன் பிற்பாடு அனுப்பப்பட்டதனுடைய மர்மம் என்ன?
இன்னும் போஸ்ட்மார்ட்டம் செய்யாம அங்க வச்சிருக்கிறாங்க, டிக்கெட் இல்லாம.
ஓ, இந்த டிக்கெட் இல்லாம அங்கே காக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிஎம்ஓ சர்ஜன் எல்லாம் வெயிட் பண்ணி டிக்கெட் இல்லாம.
வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. டிக்கெட் போல ஏன் டிக்கெட் அனுப்பல இவங்க? சடலத்தை அனுப்ப முடியும் என்றால், அவசர அவசரமாக சடலத்தை அனுப்ப முடியும் என்றால் சடலத்தோடு சேர்த்து ஏன் அந்த டிக்கெட்டை அனுப்ப முடியாது? இங்க என்ன ஒரு பெரிய பிழை நடந்திருக்கிறது. பிழை இவர்கள் செய்திருப்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. இது ஒரு பெரிய பிழை. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்க வந்து மன்னார் வைத்தியசாலையில் இருக்கிறோம். இங்க ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடைபெறும். உங்களுக்கு தெரியும், நேற்று அந்த தாயும் சிசுவும் இறந்து போனது. அந்த இறந்த சடலங்கள் இரண்டும் பிரேத பரிசோதனைக்காக ஜேஎம்ஓ ரிப்போர்ட்டுக்காக யாழ்ப்பாணம் அனுப்பி வைத்திருந்தார்கள் நேற்று இரவு பதினொன்று முப்பது மணி அளவுல. அந்த பதினொன்று முப்பது மணி அளவுல அந்த யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது ஒரு பொலிரோ பட்டாவுல, இந்த வைத்தியசாலைக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொலிரோ பட்டா பட்டா வாகனத்தினால் மடி வாகனத்தினால் அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த அனுப்பி வைச்ச போது அந்த டிக்கெட், பேஷண்டினுடைய டிக்கெட் வந்து அங்கே கொண்டு செல்லப்படவில்லை. இப்ப நாங்க இங்க வந்து கேட்ட போது இங்க வந்து கேட்ட போது எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அவசர அவசரமாக நேற்று அந்த சடலத்தோடு அந்த டிக்கெட் அனுப்பி வைக்கப்படவில்லை. இப்போது ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்றை பிடிச்சி அவசரமாக அனுப்பி வைக்கிறார்கள். அப்ப ஏன் நேற்று அந்த சடலத்தோடு வைத்தியசாலை நிர்வாகம் அந்த டிக்கெட்டை அனுப்பவில்லை? ஆக இதை கேட்ட போது இது யாருடைய தவறு என்று சொன்னால் இந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டரினுடைய தவறு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப இந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டர் ஏன் இந்த டிக்கெட்டை வந்து அந்த சடலத்தோடு கொண்டு செல்லவில்லை? ஏனால் இது சட்டத்துல கொண்டு செல்லக்கூடாது என்று சொல்லி வைத்தியசாலை வைத்தியசாலை சட்டங்கள் ஏதாவது இருக்குதா? ஆக இங்க இவர்கள் இந்த ரிப்போர்ட்டை மாத்தி இருக்கலாம், அல்ல இந்த ரிப்போர்ட்ல பிழையான தகவல்களை சேர்த்திருக்கலாம், அல்ல ரிப்போர்ட் இவர்கள் அழித்திருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் வலுக்கிறது. ஆகவே இது ஒரு நியாயமான கேள்வி, நாங்கள் கேட்பது நீதியான கேள்வி. இதை கேட்பதற்கு ஜனநாயக தார்மீக உரிமை எங்களுக்கு இருக்கிறது. ஏன் இப்ப காலையில அவசர அவசரமாக நாங்க வந்து கேட்க விட்டு இந்த டிக்கெட் அனுப்பப்படுகிறது யாழ்ப்பாணத்துக்கு? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இங்க நிறைய பிழைகள் இடம்பெற்றிருக்கிறது. இது முழுக்க முழுக்க இதுக்கு டிரெக்டர் டாக்டர் ஆசாத் அவர்தான் டிரெக்டர் டாக்டர் ஆசாத் இங்க பதில் சொல்ல வேண்டும். சிந்துவினுடைய வழக்க பாருங்க, சிந்துவினுடைய வழக்கு இன்னும் பி ரிப்போர்ட்டுக்கே போகல. இவ்வளவு நாளும் இழுத்தடித்திருக்கிறார்கள். இதே போல இதையும் நீதிமன்றத்தில் கொண்டு சென்றும் நீதி கிடைக்காமல் இழுத்தடிக்க செய்ய போகின்றார்கள். ஆகவே மக்கள் ஒன்று திரளுங்கள். நான்கு மணி அளவிலே பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள், சமூக மட்ட அமைப்புகள் எல்லோருக்கும் அழைப்பு விடுகிறோம். நான்கு மணி அளவிலே இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்காக நீதியை கொடுத்த வைத்தியசாலை முன்பாக ஒன்று திரளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நேற்று இரவு சடலம் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் அந்த சடலத்தோடு சேர்த்து அந்த மருத்துவ அறிக்கை, இந்த ரிப்போர்ட், அந்த டிக்கெட், அவருடைய டிக்கெட் ஏன் அனுப்பப்படவில்லை? அது அவசர அவசரமாக விடிய காலையில ஆம்புலன்ஸ் ஊடாக நாங்கள் கேட்டதன் பிற்பாடு அனுப்பப்பட்டதனுடைய மர்மம் என்ன?
இன்னும் போஸ்ட்மார்ட்டம் செய்யாம அங்க வச்சுட்டு இருக்கிறாங்க, டிக்கெட் இல்லாம.
ஓ, இந்த டிக்கெட் இல்லாம அங்கே காக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்,
சிஎம்ஓ சர்ஜன் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, டிக்கெட் இல்ல.
வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. டிக்கெட் போல் ஏன் டிக்கெட் அனுப்பல இவங்க? சடலத்தை அனுப்ப முடியும் என்றால், அவசர அவசரமாக சடலத்தை அனுப்ப முடியும் என்றால் சடலத்தோடு சேர்த்து ஏன் அந்த டிக்கெட்டை அனுப்ப முடியாது? இங்க என்ன ஒரு பெரிய பிழை நடந்திருக்கிறது. பிழை இவர்கள் செய்திருப்பது ஊர்ஜிதமாக தெரிகிறது. இது ஒரு பெரிய பிழை.